வணக்கம்.
வணக்கம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கில் அமலாக்கத்துறை அவருக்கு ஜாமீனே கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க வாய்தா வாய்தா வாங்கிட்டு போற மாதிரி இப்போ கிட்டத்தட்ட மூத்த வழக்கறிஞர்கள்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
வைக்கிறாங்க.
நல்ல அரசியல் பார்வையாளர்கள் ஏற்கனவே இது ஒரு அரசியல் வழக்கு அப்படின்னு எல்லாமே சொன்னாங்க.
ஆமா.
அது அதாவது நம்ம பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே அவர் ஜாமீன்ல வந்துருவாருன்னு சொன்னாங்க, சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆனா இன்னைக்கு வரைக்கும், அதை இன்னைக்கு கூட வந்தது. பட் டெய்லி ஒவ்வொரு முறையும் அமலாக்கத்துறை ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி வழக்குகளை வந்து அதாவது ஜாமீன் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக காலதாமதம் படுத்துற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது உண்மைதானா?
இல்ல இல்ல, இது கண்டிப்பா இது அரசியல் காரணங்களுக்கான வழக்கு தான்.
வழக்கு தான்
இது வந்து அவரை தேர்தல் ரிசல்ட் வர வரைக்கும் அவர் சிறையில இருந்து வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட தான் இந்த வழக்கு இழுத்துக்கிட்டு இருக்காங்க.
அது. இல்லை வழக்கமா இல்லை தேர்தலுக்கு இருக்கிறது நியாயம்.
ஏன்னா
அவர் நின்னாருன்னா பிரச்சனை, அவர் இருந்தாருன்னா பிரச்சனைன்னு சொல்லலாம்.
ஆமா,
என்ன ரிசல்ட் வர வரைக்கும் அவர் இருந்து என்ன இதுல என்ன
இல்ல சிலருக்கு அப்படி இருக்குது. இங்க தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் சிலருக்கு அவர் ரிசல்ட் வர வரைக்கும் கூட, ஏன்னா வந்தா வெற்றி விழாவை கொண்டாடுவாரு, அதை கூட இவங்க பார்க்க முடியாத, ஜீரணிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறாங்க.
ஜீர்ணிக்க முடியாத அளவுக்கு அவங்க இருக்காங்க.
ஏன்னா இப்போ இந்த வழக்கை நமக்கு ஒரு தெளிவா ஒரு ஒன்று தெரிஞ்சுக்கிடணும். இது வந்து இவர் senthil balaji இப்போ ஏதோ தவறு பண்ணிட்டாருங்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் இந்த வழக்கு இவங்க இந்த E.D போட்ட வழக்கு கிடையாது.
கிடையாது கிடையாது கிடையாது.
இது வந்து 10 வருஷத்துக்கு முன்ன ஒரு நடந்த வழக்கு, நம்ம தமிழ்நாடு போலீஸ் போட்ட வழக்கு.
போட்ட வழக்கு கரெக்ட்.
இது அரசியல் காரணம். இப்போ நம்ம மணிஷ் சிசோடியாவோ, அப்புறம் அவர் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால், அப்புறம் நம்ம ஆந்திரா சாரி தெலுங்கானாவில் கவிதாவோ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க இன்னைக்கு உள்ள சம்பந்தப்பட்ட வழக்கு.
கெஜ்ரிவால், தெலுங்கானா சம்பந்தப்பட்ட வழக்குகள்
அந்த வழக்குக்கும் இதுக்கும் முற்றிலும் வேறுபாடு இருக்கு.
மற்றும் ஆமாம் ஆமாம்
இது வந்து நல்ல நம்ம பார்த்தாலே அரசியல்ல கூர்ந்து நோக்கினாலே இது அரசியல் காரணங்களுக்காக போடப்பட்ட வழக்குன்னு தெரியும்.
ஒரு வழக்கு கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா ஒரு அரசியல் தலைவர் தமிழ்நாட்டிலே சொன்னாரு, இவர் அமைச்சர் பதவியை ரிசைன் பண்ணுனா அடுத்த நாளே நாங்க விடுதலை செஞ்சிருவோம், ஜாமீன் கொடுத்துருவோம் அப்படின்னாரு.
ஜாமீன் கிடைச்சிருங்க.
அந்த மாதிரியெல்லாம் ஏன்னா வழக்கெல்லாம் இவங்களே நடத்துற மாதிரி ஆருடங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க.
இல்லை ஆமாம், நீங்க சொன்ன மாதிரி தான் election முடிகிற வரைக்கும் அவர் வர மாட்டாருங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி அது அவர் ஒருத்தர் சொன்னாரு,
ஆமா அப்படின்னு அதுக்கு அடுத்தால் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா ரிசல்ட் வர வரைக்கும் இவர் வரமாட்டாரு, வெளியில வரமாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
வர மாட்டாரு.
ஏன்னா அந்த வழக்கு எப்படி மூவ் ஆகிட்டு இருக்குன்னு பாருங்க. அது வந்து போன தடவை வந்து 29ஆம் தேதி அவருக்கு வழக்கு விசாரணைக்கு வச்சிருந்தாங்க.
ஆமா, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. ஆமா கரெக்ட் கரெக்ட்.
இப்போ உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, ஜாமீன் வழக்கு.
வழக்கு ஜாமீன் வழக்கு
அவர் இங்க கீழ் கோர்ட்டு அப்புறம் நம்ம ஹைகோர்ட்டுக்கெல்லாம் போனாரு, எல்லாம் மனு தள்ளுபடி ஆனவுடனே உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்காரு.
போனாரு போனார் போனார்.
அங்க 29ஆம் தேதி போன மாசம் வந்தபோது அவங்க வந்து எதிர்தரப்பு என்ன பண்ணணும், இவரை விடக்கூடாது அப்படின்னு E.D ஒரு மனு கொடுக்கணும். ஏன்னா எதிர்ப்பு தெரிவிப்பாங்கல்ல, அவங்களுடைய நோக்கமே அதுதான், இவரை விடக்கூடாதுங்கிறது.
ஆமா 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 கரெக்டு.
அப்போ அவங்க ஒரு 4 நாளைக்கு முன்னாலேயோ 5 நாளைக்கு முன்னாலேயோ அந்த மனுவை தாக்கல் பண்ணா அது குற்றம் சாட்டப்பட்டவருக்கும் அது அதனுடைய காப்பியை கொடுப்பாங்க, கவுண்டர் கொடுக்கறதுக்கு கொடுப்பாங்க.
கவுண்டர் நீங்க சொல்றது கவுண்டர். ஆமா, கரெக்ட் கரெக்ட்
நீதிபதியும் அதை படிச்சு பார்ப்பாரு.
கரெக்ட்
ஆனா இவங்க அதெல்லாம் இல்லாம வழக்கு வந்து வர்றதுக்கு முத நாள் நைட்டு கொண்டு கொடுக்குறாங்க.
கரெக்ட். இத்தனைக்கும் ஏப்ரல் 1ஆம் தேதி வந்த வழக்கை 29க்கு மாற்றி வச்சாங்க.
ஆமா,
காரணம் என்னன்னா, இந்த ஒரு மாசத்துக்குள்ள நீங்க கவுண்டர் வந்து ஃபைல் பண்ணிருக்கங்கிற மாதிரி தான் அவங்க கொடுத்தாங்க.
ஃபைல் பண்ணுங்க. ஆமா ஆமா ஆமா.
நீங்க சொல்றது கரெக்டு.
அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அவர் நீதிபதி வந்து கேட்டாரு, இது வந்து இவங்க senthil balaji அவர்கள் தரப்புல உள்ள வழக்கறிஞர் கேட்டார், ஆர்யமா சுந்தரம் அவர் கேட்கிறாரு, இப்போ வந்து நீங்க தாக்கல் பண்றது திட்டமிட்டு இந்த வழக்கை இழுத்தடிக்கணும், இவரை வெளியே விடக்கூடாதுங்கிற நோக்கம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நீதிபதி அதை புரிஞ்சுக்கிட்டு சொன்னார்.
29 என்னன்னா ஆர்யமா சுந்தரம். ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். புரிஞ்சு
ஏன் இப்படி பண்றீங்கன்னு உடனே உடனே தடால் அடியா மன்னிப்பு கேட்டாங்க.
மன்னிப்பு கேட்டாங்க. ஆமா,
மன்னிப்பு கேட்டு மன்னிச்சிருங்க, இனிமேல் அப்படி பண்ண மாட்டாங்கிற மாதிரி ஒரு சின்ன பிள்ளை கேட்குற மாதிரி E.D அங்க போய் கேட்டுக்கிட்டு இருக்குது.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அப்புறம் அந்த வழக்கை தள்ளி வச்சாங்க 6ஆம் தேதிக்கு.
ஆமா ஆமா.
6ஆம் தேதிக்கு வந்து அன்னைக்கு வந்து துஷார் மேத்தா ஆஜராக மாட்டாரு. அதாவது ஆமா ஆமா, அவர் தான் இன்னைக்கு மத்திய அரசனுடைய சொலிசிட்டர் ஜெனரல், பெரிய வழக்கறிஞர், அவர் தான் உச்சபட்சம், அவர் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆள் இல்லை, வெளியே வேற ஒரு வழக்குல இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ஜென்ரலாக அவர் வந்து அமலாக்கத்துறை கேஸ் எல்லாமே அவர் தான் பார்க்குறாரு
ஆனா இன்னைக்கு யாரும் எதிர்பார்க்காம அவர் இன்னைக்கு வந்துட்டாரு.
வந்துட்டார். கரெக்ட்.
கோர்ட்டுக்கு வந்து வழக்கை தள்ளி வைங்க அப்படிங்கிறார், இன்னும் ஒரு 5 நாளைக்கு தள்ளி வைங்க அப்படின்னு.
இன்னும் ஒரு 5 நாள் எங்களுக்கு டைம் வேணும்.
அவங்களுடைய நோக்கத்தை பாருங்க. அன்னைக்கு வந்து லேட்டா வந்து ஃபைல் பண்றாங்க, இன்னைக்கு வந்த உடனே எங்களுக்கு 5 நாள் தள்ளி வைங்க அப்படிங்கிறாரு. நீதிபதியும் இனிமேல் நான் தள்ளி வைக்க மாட்டேன், யாரு சொன்னாலும் 15ஆம் தேதி வழக்கு நடத்தி ஆகணுங்கிற மாதிரி அவர் ஒரு உத்தரவு போட்டார்.
கரெக்ட். இப்போ அதான் நீங்கள் சொன்ன மாதிரி இதில் என்ன பெரிய சிக்கல் தான், 15 முடியுது. அன்னைக்கு ஆர்குமெண்ட் நடக்குதுன்னே வைங்க.
ஆமா, நடக்குது.
பட் 19ஆம் தேதிக்குள்ளார தெரியல.
இல்ல நடக்குமாங்கிறது அன்னைக்கு தான் தெரியும்.
என்ன காரணம்னா கரெக்டாக அந்த வெக்கேஷன் லீவ், ஆமாம், கோடை விடுமுறைக்கு உச்சநீதிமன்றம் போக போகுது.
கோடை விடுமுறை உச்ச நீதிமன்றத்துக்கு
என்ன காரணம்னா 16, 17, 18க்கு அப்புறம் 19ல் ஆரம்பிச்சு நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜூலை 9ஆம் தேதி வரைக்கும் உச்சநீதிமன்றம் வந்து கோடை விடுமுறைக்கு போயிடும்.
போயிடும்.
இப்போ நீங்கள் 15ஆம் தேதி வழக்கு வருது, அன்னைக்கு ஆர்குமெண்ட் நடந்து தீர்ப்பு உடனே சொல்லிட்டா பரவாயில்ல. ஒருவேளை அட்ஜர்ன் பண்ணி தீர்ப்பு ஒத்தி வைக்கப்படுகிறதுன்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்கன்னா திருப்பி ஜூலை வரைக்கும் senthil balaji கிட்டத்தட்ட இந்த தீர்ப்புக்காக அவர் இன்னும் ஒரு 1.5 மாசத்தை வந்து காத்திருக்கணும்.
ஜூலை தான் பார்த்துருக்கணும்.
இதை தான் வந்து அமலாக்கத்துறை விரும்புது. இதுல என்ன ஒரு எல்லாத்தோட சந்தேகம் ஒன்று வருதுன்னா, ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறத தாண்டி பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை வரைக்கும் நோக்கி இதை தள்ளிட்டு போறாங்க. யார்?
சரி.
அமலாக்கத்துறை அதை தள்ளிட்டு போகுது. ஒருவேளை பிஜேபி மீண்டும் வந்துருமா, வந்தா நல்லா இருக்குமான்னு இது அமலாக்கத்துறையை ஒரு கணிச்சிட்டு போற மாதிரி எல்லாமே ஒரு, அதாவது கிட்டத்தட்ட திமுக தரப்பு வக்கீலும் சரி, அமைச்சர், இது முன்னாள் அமைச்சர் senthil balaji தரப்பு வக்கீலும் அவங்களுக்கும் இந்த ஒரு சந்தேகம் தான் இருக்குது. என்ன காரணம்னா, அப்போ அதாவது ஜட்ஜ்மெண்ட்டு இது வரைக்கும் அப்படியே தள்ளிட்டே போயிட்டாங்கன்னா பாராளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்து ஆட்சி மாற்றம் வந்தால் பரவாயில்ல, வரலன்னா கண்டிப்பாக இந்த வழக்கில் இன்னும் அவர் கொஞ்சம் டைட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு உள்நோக்கத்தோட அமலாக்கத்துறை செயல்படுறது மாதிரி தான் இப்போ அவங்க சந்தேகப்படுறாங்க.
ம்
உண்மைதான், அதற்கான வாய்ப்புகள் அதிகம் தானே.
பண்றாங்க. ஆமா ஆமா ஆமா. ஆ ம்
ஏன்னா இந்த கேஸு உடனே நீங்கள் சொன்ன மாதிரி ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதிக்கு தள்ளி வச்சாங்க.
தள்ளி வச்சாங்க. ஆமா.
அப்புறம் 6ஆம் தேதி.
ம்
அப்படி உண்மையிலேயே வக்கீல்கள் தாண்டி இப்போ என்ன சொல்ற, உச்சநீதிமன்றமும் இதில் ரொம்ப சாஃப்ட் கார்னராக இருக்குதோ அப்படின்னு சிலருக்கு வந்து சந்தேகம் வருது. ஏன்னா
இல்ல, இவங்க தரப்புல சந்தேகப்படுறாங்க. பட் வந்து அவங்களுக்கு பல வழக்குகள் இருக்குது, அதனால அவங்க அதெல்லாம் ம்
இல்லை இப்போ நீங்கள் துஷ்மேத்தா வந்தார், நீங்கள் முடிச்சு கொடுத்துடலாமேன்னு கூட அவங்க சொல்லலாம். அவங்க நினச்சிருந்தாங்கன்னா சொல்லியிருக்கலாம்.
ம்
பட் திருப்பி அவங்க டைம் அவங்க வந்து உடனே அட்மிட் பண்ணிட்டாங்க. அமலாக்கத்துறையுடைய 5 நாள்னு சொன்ன உடனே 5 நாள் ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு மேலே வச்சுக்கோங்கிற மாதிரி சொல்லி இப்போ வந்து அவங்கள அங்கே கொடுத்துருக்குறாங்க, 15ஆம் தேதி கொடுத்துருக்குறாங்க.
ஏத்துக்கிட்டாரு, கொடுத்துருக்காங்க.
இதனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு அரசியல் பிரமுகர்கள் எல்லாமே இது ஒரு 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 நோக்கம் என்னன்னா ஒரு,
இல்ல, இது அரசியல் மூவ்ல தான் போய்கிட்டு இருக்குது, வேற அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஏன்னா எல்லாத்தோடைய ஒரு பார்வையும் வேற மாதிரி போகும். என்ன காரணம்னா யாரு நினைச்சாலும் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்குது.
ம் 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 இல்ல, கிட்டத்தட்ட இப்போ அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு.
பலர் இதை பார்த்தா பயப்படுவாங்கல்ல.
ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 328 நாள் இன்னையோட ஓடுது.
ஆமா, இன்னையோட
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஜூன் 14 அரெஸ்ட் பண்ணாங்க.
ஆமா, ஒரு வருஷம்
இந்த வரப்போது கிட்டத்தட்ட ஒரு வருஷம். ஒரு வருஷங்கிறது மற்ற அரசியல் பிரமுகர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் இது. காரணம் என்னன்னா, ஒருவேளை அமலாக்கத்துறை இந்த வழக்கு போட்டால் ஒரு வருஷத்துக்கு நம்மளால வெளியே வர முடியாது, வாஷிங் மிஷின் தான் போகணுங்க நினைப்பாங்க.
வெளியே வர முடியாது, நம்ம வாஷிங் மிஷினுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க நினைக்கலாம்.
ஒருவேளை அது மாதிரி அவங்க நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது அமலாக்கத்துறை வந்து ஏன் இப்படி ஒரு ஒரு என்ன சொல்றது அச்சுறுத்தலான ஒரு செய்கையில் அவங்க இருக்கிறாங்களே, அது சரியா இருக்குமா அப்படிங்கிறது எல்லாத்துடைய பார்வையாகவும் இருக்குது.
பார்வையா இருக்குது.
பார்ப்போம், என்னைக்கு 15ஆம் தேதியாவது நல்ல முடிவு வருமா என்னங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஏதாவது ஒரு முடிவு தெரியுமான்னு பார்ப்போம். வணக்கம்.